இந்த கட்சியுடைய உயரம் என்பது எந்த தனி மனிதர்களான உயரம் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி கொள்கையிலே கிடையாது. இது கொள்கைகளுக்கான உயரம். இதோடைய இதோடைய வலியும் வேதனையும் ஒரு கீழிருந்து வந்த ஒவ்வொரு தொண்டனுக்கு தான் தெரியும். மாநில தலைவர் இருப்பாரு, போய் அவரை சந்திக்கலாம், அவர்கிட்ட தன் குறையை சொல்லலாம், தன்னுடைய குறைகளை பேசலாம். இந்த பக்குவத்தின் அடிப்படையில் அண்ணாமலைக்கு பிறகு ஒரு தலைவரை கொண்டு வருவது என்பது கடினம், ஒரு பிராக்டிக்கலான விஷயம். அண்ணாமலை மாதிரியான ஒரு மாஸ் லீடர், அண்ணாமலையும் நயினார் ஒப்பிடுதல் என்பதே இதில் கிடையாது. காஷ்மீரில் பிரச்சனையினால் இங்கு கண்ணீர் விடுவதற்கோ வருத்தப்படுவதற்கோ கூட தயங்கக்கூடிய கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கிட்டத்தட்ட என்னவோ தீவிரவாத ஆதரவு கூட்டணி போலவே செயல்படுகிறது. அவர்கள் தமிழகத்தில் விதைப்பது தேச வெறுப்பை, தேச ஒற்றுமையை எதிர்க்கிறார்கள். ஒரு தேசத்திற்காக இருக்கிறது, அது தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இன்னொரு ஐந்தாண்டு காலம் இந்த திமுக விட்டோம்னா இதில் இதில் ஏற்படக்கூடிய அழிவு என்னவென்றால் தமிழர்களுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டுரும். தமிழ்நாட்டில் பயங்கரமான ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் மாமூல், எல்லா துறைகளும் லஞ்சம், அத்தனை துறைகளும் சீர்கெட்டு நிற்கிறது. நமக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய சித்தாந்தம், கொள்கை முக்கியமானது. அதை விட இந்த திமுக கூட்டணி என்கிற தேச விரோத கூட்டணியை தமிழகத்தில் இருந்து அகற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைதளங்களில் கூட நாம் எல்லோருக்கும் எங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய அங்கு சென்ற குதிரைக்காரனுடைய உயிர் போனதும் ஒன்றுதான், அங்கு கொண்டாட்டத்திற்கு போனவனுடைய உயிர் போனதும் ஒன்றுதான். இரண்டுமே எங்களுக்கு வலிக்கிறது. ஆனால் அதிலும் பிரிவினை பார்த்து, அதிலும் மத துவேஷம் பார்த்து பேசக்கூடிய thirumavalavan ஐ நாங்கள் கண்டிப்பாக கொள்கைகளை எதிர்க்கிறோம்.
இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பிறகு nainarnagendran அவர் மாற்றப்பட்ட பிறகும் பார்த்தீங்கன்னா இன்னமும் பாஜக ஒரு எழுச்சி இல்லை, அவர் பின்னாடி யாரும் செல்வதில்லை அப்படின்னு சொல்லி தொண்டர்களும் தொய்வாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் வருது. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பதவி என்பது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படக்கூடிய தலைவர் தான். மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் அந்த பதவியை வந்து நான் அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கும்போது அந்த தேர்தலை நான் சந்திக்கிறதை விட இன்னொரு தலைவர் இருந்தால் பரவாயில்ல, நான் ஒரு ஒரு வருடம் ஓய்வு எடுத்துக்கிட்டு கூட மீண்டும் வந்துக்கிறேன், அந்த நிலைப்பாடுல தான் அண்ணாமலை வந்து ஒதுங்கி இருக்கிறார். அண்ணாமலையோடு போட்டி போட்டுக்கொண்டு அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா அப்படியெல்லாம் தேர்வு செய்யப்படவில்லை. எங்கள் கட்சியில் அப்படிப்பட்ட விஷயமும் கிடையாது. பொதுவாக புதிதாக வந்திருக்கக்கூடிய சில சங்கிகள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணாமலை வந்து ஏதோ புறக்கணிக்கப்படுவதாகவும் அண்ணாமலை ஏதோ ஓரங்கட்டப்படுவதாகவும் அவர்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. உண்மையை சொல்ல போனால் மதிப்பிற்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்சியின் முக்கியத்துவத்தையும் நேற்று கூட கோயம்புத்தூர்ல பகல்காம் தீவிரவாதிகளை கண்டித்த நிகழ்ச்சியிலும் அவர் தான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ளப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஆறு மாத காலம் ஒரு ஓய்வு வேணும், ஓய்வுக்கு மீண்டும் நம்ம களத்துக்கு வரணும் அப்படிங்கிற விஷயத்துல அவர் தயாராக இருக்கிறது. கட்சி அவரை எப்போதும் போல நேசிக்கிறது. நாங்கள் எல்லோருமே அண்ணாமலையை மிகவும் நேசித்தவர்கள், ரசித்தவர்கள். அண்ணாமலைக்காக பல இடங்கள்ல நாங்கள் வந்து கட்சிக்கு என்ன நாங்களாம் கட்சியில் ஒரு பதினாலு பதினைந்து வருடங்களாக இருந்தாலும் அண்ணாமலையுடைய தலைமையையும் அண்ணாமலையுடைய ஆற்றலையும் கண்டு வியந்தவர்கள். இப்படியெல்லாம் BJP யை நடத்த முடியுமா, இவ்வளோ பவர்ஃபுல்லாக கொண்டு போக முடியுமா, எதிரிகளை இப்படி பணிய வைக்க முடியுமாங்கிற அளவிற்கான ஒரு தலைவர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சில நேரங்களிலே தேர்தல் அரசியலுடைய வெற்றியும் டெல்லியிலே ஆட்சியில் இருப்பவர்களுக்கு தேவைப்படுகிறது. இதை நாம் நயினார் அவர்கள் அண்ணாமலையோடு இது ரெண்டையும் இந்த மதிப்பிடக்கூடிய கூடிய பணி நம்மளுடைய பணி கிடையாது. அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு புதியவர், வந்த வேகத்தில் அவர் வேகம் காட்டுகிறார். அவர் ஒரு ஒரு எழுச்சிகரமான மக்களுக்கு தலைவனாக இருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீண்ட காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அமைச்சராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இவ்வளவு நீண்ட கால ஒரு அரசியல்ல ஒரு மனிதர் நல்ல பேரோடு இருப்பது என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் அது சாத்தியமா? அதுதான் நாங்கள் மக்களிடம் வைக்கக்கூடிய கேள்வி. nainarnagendran அவர்கள் எந்த விதத்திலும் ஒரு தவறான தேர்வு கிடையாது. அவங்க நினைக்கிறாங்க என்னன்னா, நயினார் வந்து தென்றலாக இருக்கிறார், அண்ணாமலை புயலாக இருந்தார். பாராளுமன்றத்திற்கு புயல் தேவைப்பட்டது, சட்டமன்றத்திற்கு தென்றல் தேவைப்படுகிறது. நயினார் நாகேந்திரனிடம் ரசிக்கப்படக்கூடிய ஆயிரக்கணக்கான குணங்கள் தமிழக அரசியல்வாதிகளிடையே இல்லாத குணங்கள் இருக்கு. ஒரு சாதாரணமா ஒரு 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 நண்பர் ஒருவர் இடைப்பட்ட காலத்துல விழுப்புரத்திற்கு யதார்த்தமா மாநிலத்துடைய துணைத் தலைவராக இருக்கும்போது நயினார் அவர்கள் போறார். அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் ஒரு திமுகவிலிருந்து பாஜகவுக்கு சேர்ந்த ஒருத்தருடைய வீட்டுக்கு ஒரு வாஷ்ரூம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. போன உடனே ஏற்கனவே அந்த திமுகவுடைய நிர்வாகி, அந்த திமுகலேருந்து பாஜக வந்த நிர்வாகி நம்மளுடைய nainarnagendran ஐயா அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவருடைய விசிட்டிங் கார்டை கொடுத்திருக்காரு. இவர் உடனே மீண்டும் விசிட்டிங் கார்டு கொடுக்கும்போது அவருடைய பாக்கெட்ல இருந்து விசிட்டிங் கார்டை எடுத்து நயினார் ஐயா அவர்கள் வந்து காட்டியிருக்காரு. என்ன ஏன் விசிட்டிங் கார்டு ஐயா நான் கொடுத்து கிட்டத்தட்ட மூன்று மாதம் ஆச்சு, எப்படி உங்க பாக்கெட்ல இருக்குன்னு. அதுக்கு நயினார் ஐயா சொன்ன பதில்கள், யார் அவர்கிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்தாலும் ஒரு சின்ன ஆட்கள் கூட ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தா தூக்கி போட்டு போயிடுவோம். அவர் ஏன் நீண்ட கால தலைவராக இருக்கிறார் என்பதற்கான நான் பார்த்து வியந்த விஷயம் அது. அந்த விசிட்டிங் கார்டை பாக்கெட்லேருந்து எடுத்து அவர் சொல்லியிருக்காரு, இல்லை யார் விசிட்டிங் கார்டு கொடுத்தாலும் நான் ஒரு முறை ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பேசிட்டு அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு அதை ஃபைல் பண்ணிக்குவேன். எப்பெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கொடுத்த விசிட்டிங் கார்டை பாக்கெட்டில் வச்சுக்குவேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்பெல்லாம் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன். நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம்னு நினச்சேன், எனக்கு கொஞ்சம் இடையில நேரம் இல்லாமல் இருந்துச்சு, இந்த வாரத்துக்குள்ளே பேசிடலான்னு பாக்கெட்டில் ஒரு இருபது முப்பது விசிட்டிங் கார்டு வச்சிருந்திருக்காரு. அந்த அளவிற்கு தன்னை தேடி வருபவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். இன்னைக்கு அரசியலில் வந்து ஒரு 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 யதார்த்த உண்மை என்பது வேறு. தன்னை தேடி வர்ற ஒரு நபரை ஞாபகம் வைத்துக்கொண்டு பெரும்பாலும் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேருடைய மொபைல் எண்களை ஞாபகம் வச்சிருக்கார். நம்ம ஞாபக சக்தி கலைஞர் வந்து மிகப்பெரிய ஞாபகத்திறன் மிக்கவர்னு சொல்றோம். உண்மையிலேயே நாம் கலைஞரை சந்தித்ததில்லை. ஒருவேளை திமுகவில் இருப்பவர்களுக்கு கலைஞர் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலே நயினார் அவர்கள் ஒரு சின்ன தொண்டனை கூட ஒரு முறை சந்தித்தால் அவர் ஊரு, அவர் பேர் என்ன, அவர் தொழில் என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு யதார்த்தமாக ஒரு ஒரு தொண்டனால் என்ன பண்ண முடியும்? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் ஏன் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள்லாம் எதுவுமே பெறாத தொண்டர்கள். நீங்கள் நினைப்பது போல அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கெல்லாம் இப்படி ஒரு இந்த ஒரு இந்த இந்த தொண்டர்களுடைய, ஏன்னா அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு லாபம் அடைந்திருப்பார்கள். இப்போ நீங்க திராவிட கட்சிகளுடைய தொண்டர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கவுன்சிலராக இருந்திருப்பாங்க, ஒரு பிரசிடண்டாக இருந்திருப்பாங்க, ஒரு அமைச்சர் ஒரு உதவி செஞ்சிருப்பாரு, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் BJP க்கு வந்தாலே காவல்துறை பொய் வழக்கு போடும். அது எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, BJP க்கு வந்தால் தன்னுடைய சொந்த காசை போட்டு தான் கட்சிக்கு கூட்டத்துக்கு ஆள் கூப்பிடணும். BJP க்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போறதா இருந்தா கூட தன்னுடைய சொந்த பந்தங்களை அழைச்சிட்டு தான் வேன் பிடிச்சி தான் சாப்பாடு கொடுத்து இங்கிருந்து அலையணும். ஒரு BJP க்காரன் ஒரு வார்டுல இருக்கிறான்னா அங்க மற்ற கட்சிகள் இருக்கிறவங்களுடைய கேலிக்கும் கிண்டலுக்குமான நாட்கள்லாம் கூட இருக்கு. இவன் பாரு ஏதோ வடநாட்டு கட்சியில் இருக்கிறாங்கிற நாட்கள்லாம் இருக்கு. அப்படி ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய வியர்வையை ரத்தமா செலுத்தி தான் இந்த கட்சி இந்த உயரத்தை அடைந்திருக்கு. இந்த கட்சியுடைய உயரம் என்பது எந்த தனி மனிதர்களான உயரம் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி கொள்கையிலே கிடையாது. இது கொள்கைகளுக்கான உயரம். இதோடைய இதோடைய வலியும் வேதனையும் ஒரு கீழிருந்து வந்த ஒவ்வொரு தொண்டனுக்கு தான் தெரியும். ஒரு சாதாரண மண்டல தலைவராக இருக்கிறார்கள், மண்டல துணைத் தலைவராக இருக்கிறார்கள், கிளை தலைவராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு பத்து மீட்டிங் பதினஞ்சு மீட்டிங்னு ஒரு கிராமத்தில் இருக்கவங்கள ஒரு டவுனுக்கு அழைக்கணும். ஒரு மாதம் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு விவசாயி, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி கூட எங்கள் கட்சியிலே ஒரு தலைவர் பதவியில் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எப்படி இருந்துச்சோ, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கூட உண்டியலை குலுக்கி நாலு பேர்ட்ட வசூல் பண்ணி நாலு தொழிற்சாலையை மிரட்டி பிடுங்கி தன்னுடைய லாபத்துக்கு ஒன்று பண்ணிக்குது. எந்த இடத்திற்கும் கட்ட பஞ்சாயத்துல BJP க்காரன் இருந்திருக்கானா எங்கேயும் கிடையாது. எங்கேயாவது போய் ஒரு தொழிற்சாலை பணம் கொடு, அதை கூட இதை கூட எங்கேயும் போய் கேட்டு எங்கேயும் நன்கொடை பெற தெரியாதவர்கள் அவர்களுக்கு அந்த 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 சூழல் இருக்கவங்களே BJP க்கு வரமாட்டாங்க. நாகரிகமாக இந்த சமுதாயமும் இந்த தேசமும் நமக்கு வேணும். நாம் ஏதாவது ஒன்று இந்த இயக்கத்துக்கு கொடுக்கணும். ஒரு முதல் முதலாக நீங்க ஆர்எஸ்எஸ் மீட்டிங் போனீங்கன்னா நீங்க வாக்கரிசி போடுவதற்கு ஒரு அரிசி தான் அங்கே போட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தன்னை இழந்து தன்னை எரிச்சு தான் இங்க ஒளியை கொடுக்க முடியும். ஆட்சிக்கு எப்போது வருகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. மோடி வருவார், நாட்டை பிடிப்போம்ங்கிற நம்பிக்கையில் கூட யாரும் வந்தது கிடையாது. அதுபோல Annamalai என்று ஒருவர் வருவார், இந்த கட்சி இன்னும் இளைஞர்கள்ட்ட போய் சேருங்கிற எண்ணம் கூட எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்களுடைய பணியை செய்து கொண்டே இருந்த தொண்டர்கள், அந்த தொண்டர்கள் மிகுந்த உழைப்புக்கு உள்ளாகிதான் இந்த கட்சி இருக்கு. அப்ப அந்த தொண்டர்களை அனுசரிக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் சொல்றாரு, யாராவது போய் நான் ஒரு ஒரு மீட்டிங் நடத்தணும், நான் ஒரு பெரிய மாநாடு போடுறேன், நீங்க இது செய்யுங்கன்னு சொன்னா மாநிலத்துடைய தலைவர் nainarnagendran ஐயா சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்க யாரும் தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க, நீங்கள் மூன்றே மூன்று வேலையை செய்யுங்க, வாக்காளர் யாருன்னு கண்டுபிடிங்க, வாக்காளரோடு நல்ல தொடர்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்க ஒரு அன்பான ஒரு சகோதரனா ஒரு சொந்தக்காரனா அவங்க வீட்டுக்கு போங்க, ஒரு தண்ணி குடிங்க, ஒரு டீ குடிங்க, இல்லை உங்க வீட்டுக்கு அவங்கள கூப்பிடுங்க, ஒரு டீ கொடுங்க.
அந்த வாக்காளரை நீங்க எலெக்ஷன் பூத்துக்கு ஓட்டு போட கூட்டிட்டு வாங்க. இந்த ஒரு வேலையை மட்டும் செய்யுங்க. மற்ற எல்லா சுமைகளையும் நான் சுமந்துக்கிறேன், மற்ற எல்லா பாரங்களையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போதும். நான் ஏன்னா அவர் வந்து ஒரு திராவிட கட்சியில் இருந்து வந்திருக்கிறார், ஒரு அதிமுக மாதிரியான ஒரு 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 அமைச்சராக இருந்து வந்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளவு பலன் பெற்றிருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அவர் நினைக்கிறார், என்னடா இந்த கட்சிக்கு வந்து இவ்வளவு தியாக உணர்வோடு இவ்வளவு ரோசத்தோடு இந்த இயக்கத்திற்காக வேலை செய்யறாங்களே, நாம இவங்களை மேலும் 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 வேலை கொடுத்தோ பழு கொடுத்தோ அவங்களை சிரமப்படுத்துவதை விட அந்த தொண்டர்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக தொண்டர்களோட தொழிலாளர் யார் வேணாலும் இன்னைக்கு போகலாம், மாநில தலைவர் இருப்பார், போய் அவரை சந்திக்கலாம், அவர்கிட்ட தன் குறையை சொல்லலாம், தன்னுடைய குறைகளை பேசலாம். இந்த பக்குவத்தின் அடிப்படையில் அண்ணாமலைக்கு பிறகு ஒரு தலைவரை கொண்டு வருவது என்பது கடினம், ஒரு பிராக்டிக்கலான விஷயம். அண்ணாமலை மாதிரியான ஒரு மாஸ் லீடர், அண்ணாமலையும் நயினார் ஒப்பிடுதல் என்பதே இதில் கிடையாது. அண்ணாமலை வேற லெவல், அதுல நம்ம மாற்றே கிடையாது. ஆனால் ஏன் இன்னைக்கு தேசிய தேசிய கட்சி ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய நேஷனல் ஏன் என்ன சிந்திக்குது அப்படின்னா, இந்த நேரத்துல இந்த சட்டமன்றத்துல நாம் வந்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். காஷ்மீரில் பிரச்சனையினால் இங்கு கண்ணீர் விடுவதற்கோ வருத்தப்படுவதற்கோ கூட தயங்கக்கூடிய கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கிட்டத்தட்ட என்னவோ தீவிரவாத ஆதரவு கூட்டணி போலவே செயல்படுகிறது. அவர்கள் தமிழகத்தில் விதைப்பது தேச வெறுப்பை, தேச ஒற்றுமையை எதிர்க்கிறார்கள். இங்க என்னன்னா, எதுக்குமே பாதிக்கப்படாத இஸ்லாமிய சகோதரர்களும் கூட இந்துக்களில் இருந்து இருந்து பிரித்து வைக்கக்கூடிய வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கூட்டணி ஆட்சியில் கொள்ளையடிப்பது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு நிற்பது, எத்தனையோ ஆயிரம் ஆயிரமான தவிப்புகள் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடுடைய வளர்ச்சி என்பதே கடந்த நாலாண்டு காலமாக நின்று போய்விட்டது. இன்று பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்று திமுகவை எதிர்த்து வெல்லக்கூடிய களத்தில் இருக்கிறது என்று கேட்டால் இல்லை. அதே சமயத்தில் அண்ணா திமுகவும் தனித்து நின்று வெல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது கேட்டால் இல்லை. ஒரு வலிமையான கூட்டணியை இந்த நாட்டை மீது பக்தி இல்லாத இந்தியா கூட்டணி என்கிற கூட்டணியில் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கும்போது தேச சிந்தனையோடு தமிழகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அதிமுகவோடு ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்கிற கட்டாயம் ஒரு தேசத்திற்காக இருக்கிறது. அது தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இன்னொரு ஐந்தாண்டு காலம் இந்த திமுக விட்டோம்னா இதில் இதில் ஏற்படக்கூடிய அழிவு என்னவென்றால் தமிழர்களுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டுரும். தமிழ்நாட்டில் பயங்கரமான ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் மாமூல், எல்லா துறைகளும் லஞ்சம், அத்தனை துறைகளும் சீர்கெட்டு நிற்கிறது. பத்திரிகையாளராக இரு நான் ஒரு பத்திரிகையாளர் என்று சொல்லக்கூடிய கலைஞருடைய பேனாவை வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய திமுக கட்சியையும் ஆட்சியையும் எதிர்த்து ஒரு சோசியல் மீடியால எழுதுனா கூட கைது, எத்தனையோ பேரை கைது பண்ணியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இந்த திமுகவை எதிர்த்து சண்டையிட்டு சிறைக்கு போய் சோர்ந்து போய் ஒரு இளைஞர்கள் கூட்டம் பாஸ்போர்ட் எடுக்க முடியாம கோர்ட்னா எதுவும் தெரியாம அலைஞ்சி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சோ அவங்க இந்த இந்த இவ்வளவு வேதனைகளும் எதற்காகனா இந்த திமுகவையும் இந்த இந்திய கூட்டணியை நம்ம அகற்ற வேண்டும். அப்ப இதற்கு ஒரு எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவர் தேவை. அதில் கேட்கிறாங்க எல்லாரும், அவர் வந்து திராவிட கட்சியிலிருந்து வந்த ஒருத்தர் எப்படி சங்கம் ஆர் எஸ் எஸ் வந்து ஏற்றுக்கொண்டது என்று. தமிழக மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டாரோ அப்போதே அவர் ஒரு சங்கியாக மாறிவிட்டார். கிட்டத்தட்ட ஆர் எஸ் எஸ் உடைய அத்தனை பயிற்சிகளையும், ஏழு நாள் கேம்பா இருக்கட்டும், பதினஞ்சு நாள் கேம்பா இருக்கட்டும், இருபத்தி ஒரு நாள் கேம்பா இருக்கட்டும், ஒட்டுமொத்த நான்கு கேம்புகளையும் முழுமையாக முடித்து முழுமையாக ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலத்தோடு அவரை தலைவராக வைத்திருக்கிறார்கள். பாராளுமன்றத்திற்கு Annamalai தலைவராக இருந்தார். அன்று இந்த கட்சி இன்று சட்டமன்றத்திலே Edapadi யார் ஒரு Edapadi யாரை கூப்பிட்டு நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை வைத்தது வந்து சாணக்கியத்தனம் என்று சொல்லும் அளவிற்கு இந்த கட்சியை தூக்கி சுமந்ததில் Annamalai ஐயா அவர்களுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் பங்கு இருக்கிறது. இந்த கொண்டு வந்த இந்த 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 மக்கள் எழுச்சியை, இந்த மக்கள் ஆதரவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கக்கூடிய பங்கு நயினார் அவர்களுக்கு இருக்கிறது. இரண்டு பேருமே ஒன்றுதான். Annamalai தற்போது அவர் என்ன நினைக்கிறார்னா, கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் அமைதியா இருப்போம், வலிமையாக மக்களுக்காக நம்ம சண்டையிடுவோம். நாம் நேற்று கூட ஒரு அழகா பேசினார், நமக்கு திமுகவை எதிர்த்து நாம் அந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். நமக்கென்று ஒரு விசன் இருக்கிறது. அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம். திமுகவை வேரோடு வேறாக இந்த சட்டமன்றத்திலே அவர்கள் இருநூறு தொகுதியில் வெல்வோம் என்று சொல்கிறார்கள். அந்த இருநூறு தொகுதியிலும் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கிற வேகத்தோடு நாம் கூட்டணியாக இருக்கிறோம். நாட்டிற்கு எதிரானவர்களாக, தேசத்துக்கு எதிரானவர்களாக இருப்பவர்கள் ஒற்றுமையாக இருக்கும்போது பங்காளிகளுக்குள்ளாக, நமக்குள் அண்ணன் தம்பிகளாக, ஒரு தாய் பிள்ளைகளாக எல்லோருக்கும் மோடியும் ஒன்றுதான், எம்ஜிஆரும் ஒன்றுதான். நாங்கள் அப்படித்தான் இருக்கிறோம். பாஜக காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மாவும் எங்கள் பாஜகவுடைய தலைவராகத்தான் நாங்கள் எப்போதும் பார்த்திருக்கிறோம். அம்மா என்றைக்கு செங்கலை எடுத்து கொடுத்து ராமருடைய கோயிலுக்கு அனுப்பிச்சாங்களோ, என்னைக்கு ராமருடைய கோயில் அயோத்தியில் கட்டாமல் பாகிஸ்தானிலே கட்ட முடியும் என்று கேட்டார்களோ, அன்றிலிருந்து அவர்கள் பாஜகவுடைய தலைவர் தான். அவர்கள் அவர்கள் எங்களுடைய எங்களுடைய தலைவி அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவும் எம்ஜிஆரும். நீங்க இப்போ கூட எங்களுடைய மாநில தலைவர் நயினார் ஐயா அவர்களுக்கு ஃபோன் பண்ணா எம்ஜிஆர் ஐயாவுடைய பாட்டு தான் ஒலிக்கும். ஏன்னால் எம்ஜிஆரை நாங்கள் ஒரு அந்த எம்ஜிஆர் என்கிற குணத்தை பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடிப்படை தொண்டரும் நேசிக்கிறோம். நரேந்திர மோடி ஐயாவை எப்படி நேசிக்கிறோமோ சம அளவு எம்ஜிஆர் ஐயாவும் நாங்கள் நேசிக்கிறோம். நான் அந்த நேசத்தோடு இருக்கக்கூடிய நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிணக்குகளிலிருந்து தள்ளி நிற்கும் போது எதிரிகள் நாட்டை துண்டாடுகிறார்கள். அப்ப நாம ஒற்றுமையாக இருக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. அந்த கட்டாயத்திற்கு ஒரு தென்றலை போன்ற ஒரு தலைவர் தேவைப்படுகிறார். அவர் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். அவருடைய இதயம் எம்ஜிஆரை போல பூ போல இருக்கிறது. அவர் அந்த அந்த அளவுக்கு திறந்த இதயமாக இருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி நயினார் ஐயா கூட மீண்டும் Annamalai கையில கட்சியை கொடுத்து விட்டு ஆட்சி நடத்த போகலாம். அதனால இது எங்கள் கட்சியிலே பொறுத்தவரை தலைவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. முன்னால் எங்களுக்கு தமிழிசை அக்கா இருந்தார் தலைவராக, கட்சிராஜா இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா இருந்தார், எல் கணேசன், சிபிஆர் அவர்கள் எல்லாம் கவர்னராக மாறிவிட்டார்கள். இப்போது Annamalai என்கிற தலைவர் இருக்கிறார், முருகன் என்கிற தலைவர் இருக்கிறார், வானதி என்கிற தலைவர் இருக்கிறார், எங்களுக்கு நயினார் என்கிற தலைவர் இருக்கிறார், வினோஜ் என்கிற தலைவர் இருக்கிறார், வசந்தராஜன் என்கிற தலைவர். கட்சிக்கு தலைவர்கள் அதிகரித்து விட்டார்கள். எனக்கு என்னன்னா, ஒரு தலைவரை போட்டு ஒரு ஒரு குடும்ப கம்பெனி மாதிரி ஏதோ இந்த குடும்பத்திலிருந்து இருக்கவங்க தான் காப்பாற்ற முடிகிற நிலையில் பாஜக இல்லை. பாஜகவில் ஆயிரக்கணக்கான இளம் தலைவர்கள் உருவாகி விட்டார்கள். அதனால அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கத்தான் செய்கிறது. நாளைக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசாக கொடுத்து விட்டு எப்படி ஒரு ஒரு ஆட்சியை கொண்டு போய் நரேந்திர மோடி ஐயா கையில திமுகவை நான் முடித்து விட்டேன், இந்தாங்க உங்க தலைவர் பதவியை நீங்களே வச்சுக்கோங்க, என்னுடைய பணி முடிஞ்சிருச்சு, நான் மக்களுக்கான பணியை செய்கிறேன்ங்கிற ப அந்த மனநிலையில் இருப்பவர் தான் மாநில தலைவராக இருக்கிறார். இதை முதலில் நம்மோடு இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள் எந்த வெறுப்பும் எதுவும் எந்த தலைவர்களுக்குள்ளும் கிடையாது. நமக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய சித்தாந்தம், கொள்கை முக்கியமானது. அதை விட இந்த திமுக கூட்டணி என்கிற தேச விரோத கூட்டணியை தமிழகத்தில் இருந்து அகற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைதளங்களில் கூட நாம் எல்லோருக்கும், நமக்கும் Edapadi ஐயாவுக்கும் முரண் இருக்கலாம், நமக்கும் அதிமுகவுக்கும் எவ்வளவு முரண்கள் இருக்கலாம். கனிமொழியை சிறையில் வைத்துக் கொண்டு அறுபத்தி மூன்று சீட்டை மிரட்டி வாங்கி சென்ற காங்கிரஸோடு கூட அவர்கள் கூட்டணி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாலு சீட்டுக்காக ஏறி குதிச்சு ஓடி போன திருமாவளவனை கூட சேர்த்து வைத்தவர்கள் கூட்டணி நடத்துகிறார்கள். தப்பானவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு கூட்டணியில் இருக்கிறார்கள். நாம் சரியானவர்கள் ஒவ்வொருவரும் பிரிந்திருப்பதில் என்ன பலன் இருக்கிறது? ஒன்று சேர்ந்து திமுகவை வென்று காட்டுவோம். இதுதான் நம்மளுடைய ஒரே கொள்கையாக இருக்க வேண்டும்.
சார், இங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் வந்து பாஜகல இருந்து மத்திய அரசுல இருந்து உயர் அதிகாரி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்ததாக பேசியது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
மதிப்பிற்குரிய thirumavalavan ஐயா அவர்களை மத்திய அரசிலிருந்து ஒரு அதிகாரி என்ன அழைப்பது? தேவைப்பட்டால் பிரதமர் நரேந்திர மோடி கூட அழைப்பார். அழைக்காவிட்டால் தான் அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக மாறிவிடுவார்கள். நாங்கள் தீண்டத்தகாதவர்களாக ஒரு காலமும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் திருமாவளவனையும் பார்க்கவில்லை. தவறான இடத்தில் இருக்கிறீர்கள், சரியான இடத்திற்கு வாருங்கள் என்று கூட அழைப்பு விட்டிருக்கலாம். ஒரு கட்சி என்பது பாராளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற்ற ஒரு கட்சியை ஒரு கட்சி சேர்த்துக் கொள்வது என்பது அரசியல் இயல்பானது. இதையெல்லாம் விளம்பரம் செய்து கொண்டு பிழைப்பு நடத்துவது என்பதுதான் அசிங்கமானது. thirumavalavan ஐயா அவர்கள் நீண்டகால அரசியலில் இருக்கிறார். அவருக்கு முதலில் ஒரு ஒரு நிதானமான அரசியல் தன்மை இருக்க வேண்டும். ஒரு கட்சியில பார்லிமெண்ட் உறுப்பினர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு பார்லிமெண்ட்ல பார்க்கும்போது நீங்கள் கட்சியில் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்பது தப்பு இல்லையே. நாங்கள் யாரும் திருமாவளவனை வந்து தீவிரவாதியாவோ தீண்டத்தகாதவர்களோ நாங்க பார்க்கல. அம்பேத்கருடைய கொள்கையை வாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியில் கரம் கோர்க்க திருமாவளவனுக்கு தயக்கம் இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து அழைப்பவர்களுக்கு தேச விரோத சக்திகளுக்கு வேண்டுமானால் அவர்கள் கரம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய அம்பேத்கர் வழியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியுடைய அரசு கூப்பிட்டால் அதுல என்ன தவறு இருக்கிறது? அது அழைத்தாங்களா அழைக்கலையா அது எல்லாமே வந்து ஒரு அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அழைக்கக்கூடாது என்பது ஒரு பாஜகவில் இருக்கிற சாதாரண தொண்டனாக என் கருத்து கிடையாது. அழைக்கலாம், அழைக்கலாம். thirumavalavan மக்கள் மக்களுடைய ஓட்டுகளை பெற்றுதான் வென்றிருக்கிறார். அவரை நாங்கள் நன்கு மதிக்கிறோம். அரசியல் கொள்கையில் எங்களுக்கு நேருக்கு எதிரான முரண் இருக்கிறது. நீங்கள் காஷ்மீரில் பாதிக்கப்பட்ட இருபத்தெட்டு மனிதர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் எங்கிருந்தோ கொல்லப்பட்டவர்களுக்காகவும் எங்கேயோ நமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்க ஒரு கூட்டத்திற்காக நீங்க அந்நிய நாட்டுக்காக ஆதரவாக பேசும்போது நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களுக்கு வலிக்கிறது. எங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய அங்கு சென்ற குதிரைக்காரனுடைய உயிர் போனதும் ஒன்றுதான், அங்கு கொண்டாட்டத்திற்கு போனவனுடைய உயிர் போனதும் ஒன்றுதான். இரண்டுமே எங்களுக்கு வலிக்கிறது. ஆனால் அதிலும் பிரிவினை பார்த்து அதிலும் மத துவேஷம் பார்த்து பேசக்கூடிய திருமாவளவனை நாங்கள் கண்டிப்பாக கொள்கைகளை எதிர்க்கிறோம். ஆனால் அம்பேத்கரை தூக்கி பிடித்து இந்த நாட்டிலே இவ்வளோ பெரிய ஆட்சியிலே அதிகாரத்திலே மக்கள் செல்வாக்கிலே இருந்து கொண்டு திமுகவுடைய ஆட்சியை தாங்கி பிடிப்பதில் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவமானமான ஒரு ஆட்சியை தலையில் தூக்கி பிடித்து கொண்டு நாற்காலியில் ஒரு காலில் போல இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு அங்க உரிய மரியாதை இல்லை. அந்த சமூக மக்களுக்கான வேங்கவையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இன்னும் தீர்க்கப்படும் மனித மலத்தை குடிநீரிலே கழிவு கலந்ததை கூட கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசுக்கு நீங்கள் கூட இருந்துகிட்டு உங்களை நம்பி வாக்களித்த பட்டியலின மக்களை நீங்கள் அவமானப்படுத்திக்கிட்டு நிக்கிறீங்கல்ல, கேவலப்படுத்திக்கிட்டு நிக்கிறீங்கல்ல, அந்த நிலையை கண்டு நாங்கள் வருந்துகிறோம். ஏன்னா உங்க thirumavalavan தனிப்பட்ட நபர் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவர் பின்னால் வாக்களிக்கக்கூடிய சமூகம் இருக்கிறது அல்லவா, அந்த சமூகம் முன்னேற வேண்டும். அந்த சமூகம் உண்மையான அரசியல் முன்னேற்றத்தை தாண்டி வர வேண்டும். இங்கு ஏதோ நான்கு நாற்காலி கொடுக்காத ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துகிட்டு நான் தான் பட்டியலின தலைவர் என்று சொல்லக்கூடிய thirumavalavan ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அருந்ததியர் சமுதாயத்தில் பிறந்து இன்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ராமராக நரேந்திர மோடியுடைய பின்னால் இருக்கிறார் எல்முருகன். யார் எந்த சமூகத்திற்கு யார் முன்னிலை முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற உண்மையை திருமாவளவனின் பின்தொடர்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிராக்டிக்கலான கேள்வி அதுதான். உங்களை அழைப்பதற்கு எங்களுக்கு மனம் இருக்கிறது, உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு பாஜகவிற்கு முழுமையான பக்குவம் இருக்கிறது. நாங்கள் சாதியாகவோ சமுதாயமாகவோ பார்க்கவில்லை. நாங்கள் இதை ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சிக்கு பட்டியல் சமூக மக்களும் வர வேண்டும், அவர்களும் முன்னிலை பெற வேண்டும். எங்களுடைய எல் முருகன் ஐயாவிற்கு கிடைத்த மரியாதையை போல திருமாவளவனுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஏக்கம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் அன்றாடம் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன இலவசங்களுக்காக திமுகவிடம் ஒட்டி கொண்டிருப்பதற்குரிய கேவலத்தை நாங்கள் ரசிக்கவில்லை, அதை கண்டிக்கிறோம்.
சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எப்போதும் கை கோர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காருல சார், இது எப்படி பாக்குறது சார்?
சாதிய தான் தான் ஒரு பட்டியல் சாதிக்காக கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய thirumavalavan கொங்கு ஈஸ்வரனோடு கூட்டணியை வைத்துக் கொண்டு கொங்கு கவுண்டர்களுக்காக உழைக்கக்கூடிய ஈஸ்வரனோடு கைகோர்த்து கொண்டு சாதியவாதத்தை எப்படி ஒழிப்பார்? ஜவஹர்லாவுக்கு பக்கத்தில் நவாப்கனிக்கு போய் வாக்குகள் கேட்டு இஸ்லாம் இந்திய இஸ்லாமிய கட்சிகளோடு வாக்குகள் கேட்டு அவர்களோடு இருந்து கொண்டு நாங்கள் இஸ்லாம் மதத்திற்காக கட்சி வைத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நபர்களோடு நீங்க போய் பிரியாணி செய்துட்டு எப்படி மதவாதத்தை ஒழிப்பீர்கள்?
சாதியவாதமும் மதவாதமும் இரண்டும் வாதம் பிடித்தது போல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாதம் அது ஒன்றுதான். நீங்கள் சாதிய வாதத்திலிருந்து வெளியே வாருங்கள், மத வாதத்திலிருந்து வெளியே வாருங்கள், தேசிய வாதத்திற்கு வாருங்கள். இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்கள் சாதிய வாதம், மத வாதம், இரண்டு மதம் பிடித்த வாதம் போட்டு நீங்கள் அலைகிறீர்கள். அதன் பின்னாலே ஓட்டுகளுக்காக அலைகிறீர்கள். அதை உங்களுக்குள் இருக்கக்கூடிய பத்து பேரும் பத்து விதமாக பிரித்து கொண்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த இரண்டு வாதத்திலிருந்து வெளியேறி தேசியவாதத்திற்கு வாருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். உண்மையான சாதியவாதமும் மதவாதமும் யார் பின்னால் இருப்பது என்பது தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். அதுக்கு அவ்வளவுதான் பதில்.